அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த உலகத்தில் எத்தனையோ நாடுகள் சுதந்திரம் பெற்று உயர்வான ஒரு அந்தஸ்தை அடைந்திருக்கிறது. எத்தனையோ இயக்கங்கள் உயர்வான ஒரு அந்தஸ்தை அடைந்திருக்கிறது. எத்தனையோ சமுதாயங்கள் இந்த உலகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து பேரும் புகழுமாக இருக்கிறது. எத்தனையோ நிறுவனங்கள், இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இவைகள் அனைத்துக்குமே பின்புலமாக இருந்து செயல்பட்ட அந்த நபர்கள் போற்றப்படுகிறார்களா, பாராட்டப்படுகிறார்களா, தியாகிகளாக காட்டப்படுகிறார்களா என்றால் அது கிடையாது. பிற்காலத்தில் வந்த நபர்கள் அந்த பெயரை சுமந்து கொண்டு இந்த உலகத்தில் நாங்களும் தான் தியாகிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்திலும் கூட இஸ்லாம் ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரியை தருகிறது. இஸ்லாத்திற்காண்டி, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் போராடிய எல்லா தோழர்களில் ஓர் நபர்களுடைய பெயர் கூட விடுபடாத அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் அவர்களுடைய தியாகங்களையும் இஸ்லாம் பதிவு செய்து அல் குர்ஆன் ஷெரீஃபில் இறைவன் இவ்வாறும் போற்றுகிறான். ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு. இறைவன் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் இறைவனை பொருந்தி கொண்டார்கள் என்பதனுடைய அர்த்தம் அவர்களுடைய தியாகத்தை இறைவன் பொருந்தி கொண்டான். இறைவன் பொருந்தி கொண்டு விட்டான் என்று சொன்ன என்ன, அந்த தியாகத்துக்குண்டான அந்த கூலியாக அவர்களுடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கவாசியாக அங்கீகரித்து தியாகத்துக்கு மரியாதை தருகிறது இஸ்லாம்.